ஹலோ உறவுகளே, நான் உங்கள் நண்பன். இன்றைக்கி புதுவிதமான வெண்டைக்காய் பஜ்ஜி போட போகிறோம். ஒரு 20 வெண்டைக்காய் நல்லா கழுவிக்கிறேங்க. கழுவிட்டு ரெண்டாக வகுந்து வச்சுக்கிறேங்க. தேவையான அளவு கடலை மாவு, ஒரு ஸ்பூனு, ஒரு கப்பு கடலை மாவு, ஒரு ஸ்பூனு மிளகா, ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் மஞ்சள், பெருஞ்சீரகம், ஓமம் போட்டு நல்லா கலக்கி வச்சுக்கிறேங்க. கலக்கி வச்சுட்டு அதோட வெண்டைக்காயை போட்டு நல்லா பிணைஞ்சிருங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேங்க. நல்லா பஜ்ஜி போடுற மாதிரி தான் நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு ஊற வச்சுக்கிறேங்க. நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஏன்னா நல்லா கீறி விட்ருக்கு. நல்லா மசாலா நல்லா அதில் சேரட்டும், உள்ளே எல்லாம் சேர்ந்துடும், நல்லா சேர்ந்துடும். சேர்ந்த பின்ன எடுத்து ஒரு 10 10 பீஸாக எடுத்து எண்ணெயில் ஆயிலில் போட்டுருங்க. ஆயிலில் போட்டு ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் பரட்டி கொடுக்குறோங்க. நல்லா பரட்டி கொடுக்குறோங்க. ஒன் பை ஒன்னாக பரட்டி கொடுக்குறோங்க. நல்லா கலர் மாறிக்கிட்டு வருது. ஒவ்வொரு நாள் பரட்டி கொடுக்குறோங்க. கலர் மாறிச்சு பார்த்தீங்களா? நல்லா ஸ்பைசியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சாயங்காலத்துக்கு டீ சாப்பிட்றதுக்கு சைடிஷ் தொட்டுக்கிறது நல்லா இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா அருமையான ரெசிபி, ரொம்ப சிம்பிள் தான். வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜிலாம் வாய்வுன்னு சொல்லுவீங்க. வெண்டைக்காய் பஜ்ஜி உடம்புக்கு ரொம்ப நல்லது. புதுவிதமான ரெசிபி. தொட்டுக்கிறதுக்கு நீங்கள் சாஸ் வச்சுக்கிறீங்க. சாஸ் வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் சாப்பிட்றதுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். புதுவிதமான நீங்களும் வெண்டைக்காய் பஜ்ஜி செஞ்சு பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதிய புதிய நல்ல நல்ல வீடியோ போடுறோம் பாருங்கள். புதிய சேனலு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கள். இதோட நெக்ஸ்ட் வீடியோ வந்து உங்களுக்கு புதுவிதமான நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.